இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நான் எடுக்கிற முடிவு பொறுப்புக்கு நியமிக்கப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கலாம், அந்த வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு கசப்பு இருக்கலாம். வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், வேண்டும் என்று தவிர்ப்பதில்லை. சில வரையறைகளின் அடிப்படையில் தேர்வுகளை செய்யும் போது தகுதி வாய்ந்தவர்கள் கூட சில நேரங்களில் தவிர்க்கப்பட நேரும். இந்த இடத்துல ஒரு நான் எஸ்சி தான் வேணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணும்போது அங்க தகுதியான ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இளைஞர் இருப்பார், அவர் தர முடியாது. இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு தான் போடணும்னு நம்ம ஒரு அரசியல் ரீதியான முடிவு எடுக்கும் போது அவரை விட மூத்தவர் இருப்பார், தகுதி வாய்ந்தவர் இருப்பார், அவருக்கு தகுதி தர முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். சில இடங்கள்ல இந்த மூத்தவர் இருந்துதான் ஆக வேண்டும், அவருடைய பங்களிப்பு முக்கியமானது, அவர் 25-30 ஆண்டுகளாக உழைத்திருக்கிறார், அவருக்குரிய மரியாதையை தந்துதான் ஆக வேண்டும், அவரை அதிருப்திக்கு உள்ளாக்க கூடாது என்ற நிலை வருகிற போது அவருக்கு தந்துதான் தீர வேண்டும். இப்படித்தான் தேர்வுகளை நாம் செய்கிறோம், இப்படித்தான் நாமினேஷன் என்கிற இந்த முறை இருக்கிறது. ஆகவே இரண்டொரு நாட்களில் மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் பட்டியலை நான் வெளியிட இருக்கிறேன். அது வெளியே வரும். எதுவாக இருந்தாலும் எப்போதும் போல் நாங்கள் சிறுத்தைகள் என்கிற உணர்வோடு நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும். அந்த பொறுப்பிலே இருப்பவர்கள் சாசுவதம் இல்லை. அடுத்த சில மாதங்களில் ஓராண்டு ஈராண்டு என்று உருண்டோடிவிடும். அதற்குள்ளே நாம் மாவட்ட செயலாளருக்கான தேர்தல் முறையை கட்டாயம் வகுத்தாக வேண்டும். ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், தேவைப்பட்டால் கிளை செயலாளர்களும் வாக்குரிமை பெற்று அவர்கள் ஓட்டு போட்டு மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு திமுகவிலே தேர்தல் நடந்துதான் மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன் பாரதிய ஜனதா கட்சியிலே கூட அந்த முறை பல மாநிலங்களில் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே அந்த முறை நடைமுறை உள்ளது. எனவே குடியாத்தத்தில் இதை பற்றி பேசுவதற்கு ஒரு சூழல் அமைந்தது. சிவ செல்லப்பாண்டியன் அவர்களின் குடும்ப நிகழ்ச்சியில் நம் கட்சியின் மறுசீரமைப்பை பற்றி கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு சூழல் அமைந்தது. ஆகவே இதை உங்களிடத்தில் இப்போது நான் வெளிப்படையாக பேசியிருக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பை நாடுகிறேன். செல்லப்பாண்டியன் இயக்கத்தின் மீதும் தலைமையின் மீதும் விசுவாசம் உள்ளவர் என்பதை தோழர்கள் இங்கே எடுத்துரைத்தார்கள். அந்த வகையிலே அவருக்கு நம்முடைய ஆறுதலையும் தேறுதலையும் சொல்லி அவருடைய அன்பு மனைவி பாரதி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.